ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கொடிக்கறியை வச்சு சூப்பரான ஒரு தொக்கு ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொடிக்கறியை நல்லா காஞ்சிருக்கு, இதை இடித்து எடுத்துப்போம் கொஞ்சம். நம்ம சேனலில் கொடிக்கறி எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கோம். அப்படி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா தட்டி எடுத்துட்டேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் இந்த தண்ணியில் அப்படியே ஊறட்டு இது. இப்போ இந்த கொடிக்கறி நல்லா ஊறிட்டு இங்கே பாருங்கள், நல்லா ஊறிட்டு இப்போ கொஞ்சம் சின்ன சின்னதாக அப்படி பிச்சு போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை பிச்சு போட்டோம். இது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கொடிக்கறியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு சட்டி வச்சுன்னு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ கழுவி வச்சுருக்க கறியை இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு நல்லா வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். முக்கால்வாசி அளவுக்கு இந்த கறி வெந்திருக்கணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடுங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். ஹை ஃப்ளேம் வச்சா கரிஞ்சிரும். முக்கால்வாசி நல்லா வெந்துட்டு நம்ம இந்த நேரத்தில் 4 வெங்காயத்தை இப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு இப்படி சேர்த்தே வதக்கிடுவோம். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு இப்போ நான் ஒரு தக்காளியை இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நான் ஒரு பச்சை மிளகாவை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுருவோம். கறியில் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் காய வைப்போம். அதனால் நம்ம கொஞ்சமாக இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கலாம். அதை போட்டுக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். ஒரு அரை ஸ்பூன் வத்தல் தூள் அதை இதில் சேர்த்துப்போம். இப்போ நல்லா வதக்கி விட்ருவோம் இதோடு சேர்த்து. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்மளுடைய கொடிக்கறி தொக்கு ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் கொடிக்கறியை வச்சு ஒரு சூப்பரான வறுவல் ஒன்று போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.